கர்நாடகாவில் 2024-25 GST மோசடி 3 வருஷத்துல அதிகமாயிருக்கு. 2024-25 நிதியாண்டுல CGST, அதாவது மத்திய சரக்கு அண்ட் சேவை வரி அதிகாரிகள் கண்டறிந்த GST மோசடி தொகை ரூபாய் 39,577 கோடியாக உயர்ந்து இருக்கு. இந்த எண்களை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திங்கட்கிழமை லோக்சபாவில் எழுத்து வடிவில் பகிர்ந்தார். 2024-25 நிதியாண்டுல பதிவு செய்யப்பட்ட 1,254 வழக்குல மத்திய GST அதிகாரிகள் ஒன்பது பேரை கைது செஞ்சிருக்காங்க. advance tax மூலம் ரூபாய் 1,623 கோடி வசூல் செஞ்சிருக்காங்க. UPI அடிப்படையிலான GST நோட்டீஸ்கள் யாருக்கும் கொடுக்கப்படல. அது ஏன்னு பார்ப்போம். சமீபத்தில் பெங்குலுரு'ல ஒரு வித்தியாசமான protest நடந்தது. அதுல நிறைய பேர் UPI transaction block பண்றோம், UPI'னால எங்களுக்கு அதிகமான tax வருதுன்னு protest பண்ணாங்க. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய GST அதிகாரிகள் UPI transaction அடிப்படையில் எந்த நோட்டீஸ்களையும் அனுப்பவில்லை என்று விளக்கியிருக்கார். கர்நாடகாவில் வெளியிடப்பட்ட நோட்டீஸ்கள் மாநில GST அலுவலகங்களால் அனுப்பப்பட்டவை என்றும் விளக்கியிருக்கார். ஓகே, ஆண்டுதோறும் மாறுபடும் போக்கு என்னன்றது பார்ப்போம். 2023-24 ஆண்டுல ரூபாய் 7,202 கோடி மோசடி, 925 வழக்குகள் மட்டுமே பதிவாகி இருந்த நிலையில், 2024-25 ஆண்டுல ரூபாய் 25,839 கோடி மோசடி, 959 வழக்குகள் பதிவாகியிருக்கு. அரசியல் மற்றும் பொருளாதாரம் பின்னணி. கர்நாடகா GST வசூலில் முக்கிய மாநிலமாக இருக்கு. உள்ளூர் வர்த்தகர் சங்கங்கள் அதிகாரிகளால் துன்புறுத்தப்படுவதாக குற்றம் சாட்டியதைத் தொடர்ந்து வரி அமலாக்கம் கண்காணிப்பின் கீழ் உள்ளது.